முதல் முறையாக நயன்தாராவுக்கு குரல் கொடுக்கிறார் shruthi hassan. அவருக்காக ஒரு பாடலுக்கு குரல் கொடுத்துள்ளாராம். எப்போதோ ஆரம்பித்து இன்னும் இழுத்து கொண்டிருக்கும் சிம்பு Nayanthara நடித்துள்ள Idhu Namma Aalu படத்துக்காக இந்த பாடலை பாடியுள்ளாராம். இசையமைத்துள்ளவர் சிம்புவின் தம்பி குரலரசன். shruthi hassan ஏற்கனவே இளையராஜா உள்ளிட்ட பல இசையமைப்பாளர்களின் இசையில் தமிழில் பாடியுள்ளார். இந்த படத்தில் ஸ்ருதிஹாசனுடன் இணைந்து அந்த டூயட்டை பாடியுள்ளார் குரலரசன் தான். சிம்பு குரலரசனின் ஒத்துழைப்பு இல்லாததால் இந்த படத்தை விட்டுவிட்டு சூர்யாவின் ஹைகூ என்ற படத்தை இயக்கியே முடித்துவிட்டார் பாண்டியராஜ். இப்போது பிணக்குகள் தீர்ந்து மீண்டும் படத்தை ரிலீஸ் பண்ணும் வேலைகளில் மும்முரமாகியுள்ளார்களாம். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு www.thedipaar.com.